ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். உமக்கு அஞ்சி நடப்போர்க்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோர்க்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி, எத்துணை மிகுதி! ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். மனிதரின் சூழ்ச்சியினின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறைப்பினுள் வைத்துள்ளி நாவுகள் கிளப்பும் பூசலினின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தினுள் வைத்து காக்கின்றீ. ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள், உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்றுறுதியுடையோரை பாதுகாக்கின்றார். ஆனால் இறுமாப்புடன் நடப்போர்க்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றார். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள். உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கிறார் நம் இறைவன். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவனை அறிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை thirupadal 31. இறைவனை நம்புவோரே, உறுதியோடு இருங்கள், இறைவன் நம்மை பாதுகாப்பார், நம்மை வழிநடத்துவார் என்று இன்றைய இறைவார்த்தை நமக்கு உறுதி கொடுக்கிறது. ஆண்டவர் மீது கொள்ளுகிற அச்சமே ஞானத்தின் துவக்கம் என்று நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் நமக்கு தெல்ல தெளிவாய் எடுத்து கூறுகிறது. அப்படி இருக்கிற போது ஆண்டவரிடம் நாம் கொள்ளுகிற அச்சம் நமக்கு வாழ்வு கொடுக்கும். இறை பயம் நம்மை வாழ்விக்கும். இறைவன் மீது நாம் பயபக்தியோடு இருக்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அது ஒரு உன்னதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கான பரிசு மிக மிக பெரியதாக இருக்கிறது. இன்றைய இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, ஆண்டவர் மீது அச்சம் கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் இறைவன் கொடுக்கிற நன்மையான காரியங்கள் மிகுதியானவையாக இருக்கின்றன, பெரிதானவையாக இருக்கின்றன என்று எடுத்து சொல்லுகிறார். ஆகவே நாம் இறைவன் மீது அதீத பக்தி பற்றுதல் கொண்டிருப்பவர்களாக, பயபக்தியோடு நடந்து கொள்பவர்களாக இருக்க முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். அடுத்து, அப்படி எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி இறைவன் மீது பயபக்தியோடு நடந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் மற்ற மனிதர்கள் முன்பாக உயர்த்துவார். தான் கொடுக்கிற ஆசிரையும் கைமாறையும் மற்ற மனிதர்கள் முன்பாக உயர்வான விதத்திலே கொடுப்பார் என்று இந்த இறைவார்த்தை சான்று பகர்கிறது. சிந்தித்து பார்ப்போம், நாம் இறைவன் மீது அதீத பற்று கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தையும் இன்றைய பகுதி நமக்கு எடுத்து சொல்லுகிறது. மனிதர்களுடைய சூழ்ச்சிகளிடமிருந்து இறைவன் நம்மை பாதுகாப்பார்.
காரணம், மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நடந்து பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும் என இறைவன் எதிர்பார்க்கிற இந்த நாளிலே எந்த ஒரு மனுஷன் மனுஷி இறைவனது சொற்களுக்கேற்ப இறைவனுடைய வார்த்தைகளுக்கேற்ப பயபக்தியோடு தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பது இறைவனது கடமையாக இருக்கிறது. அவர்களுக்கு கைமாறு கொடுப்பது இறைவனது விருப்பமாக இருக்கிறது. அந்த கைமாறையெல்லாம் இறைவன் மற்ற மனிதர்களின் பார்வையிலே கொடுத்து, நான் எந்த அளவுக்கு இந்த மக்களை தன்னிடம் பயபக்தி உள்ள மக்களை உயர்த்துகிறேன் என்று இறைவன் காட்டிக்கொண்டே இருக்கிறார். அடுத்து மனிதர்களுடைய தீய நாவுகள், சூழ்ச்சிகள், இப்படிப்பட்ட வார்த்தைகள், வஞ்சகங்கள், இவை அனைத்திலும் இருந்து இந்த மக்களை, தன் மீது பற்று கொண்டிருக்கிற மக்களை காப்பாற்றுபவர்களாகவும் தனது முன்னிலையிலே வைத்திருப்பவராகவும் தன் கண் பார்வையிலே வைத்து காக்கிற தேவனாகவும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை இன்றைய பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. சிந்தித்து பார்ப்போம். நாம் கடவுளுடைய கரங்களுக்குள்ளாக, அரவணைப்புக்குள்ளாக நம்மால் இருக்க முடியுமா? நமது அன்பை நாம் எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியும் என்பதையெல்லாம் இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆகவே பயபக்தியை விட்டுவிட வேண்டாம். அதை நமது சிறு வயதிலிருந்தே நாம் கடைபிடிக்க கற்றுக்கொள்வோம். இறைவன் இயேசு கிறிஸ்து எவ்வாறாக இறைவனுக்கும் தன்னுடைய பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து நடந்து வந்தாரோ அதுபோலவே நாம் சிறு வயது தொட்டு ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக வளர கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எவ்வளவு வயது மூத்தவர்களாக இருந்தாலும் கடவுள் பார்வையில் நாம் குழந்தைகள் தான். ஆகவே குழந்தைகளுக்குரிய உணர்வோடு கூட கடவுள் மீது பயபக்தி கொண்டவர்களாக வாழ்வது மிகப்பெரிய ஆசிர்வாதத்தை கொடுக்கும். காரணம், இருமாப்போடு நடந்து கொள்பவர்களுக்கெல்லாம் இறைவன் பதிலடி கொடுக்கிறார் என்பதையும் என்ற பகுதி சுட்டி காட்டுகிறது. ஒருபோதும் நமது உள்ளத்திலே இருமாப்பு என்கிற ஒரு விஷயம் இல்லாமல் பார்த்து கொள்வதும், ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் நடந்து கொள்ளாமல் நம்மை பாதுகாத்து கொள்வதும் நமக்கான ஆசிர்வாதத்தை அனைத்தையும் பெற்றுக்கொள்ள நமக்கு அது ஒரு வழியாக அமைந்து கொண்டிருக்கிறது. இன்றைய திருப்பாடல் நம்மிடம் எச்சரிப்பது, கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், அந்த நம்பிக்கையில் உறுதிப்பாடோடு இருங்கள், இறைவன் மீது பயபக்தியோடு இருங்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. இந்த இறைவார்த்தை உள்ளத்தில் பதித்துக் கொள்வோம். ஆண்டவர் மீது இன்னும் அதிகமாக பயபக்தியோடு நடந்து கொள்ள முயற்சி செய்வோம். இறைவனிடம் நாம் சிறப்பான விதத்திலே வேண்டிக் கொள்வோம். அன்பு இறைவா, உம்மீது பயபக்தி கொண்ட மனிதர்களாக நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்தும் சுவாமி. தீயா விஷயங்களுக்கு எங்களை ஆட்படுத்தாமல், தீயோனின் சூழ்ச்சிகளுக்கு எங்களை ஆட்படுத்தாமல் உமது அரவணைப்பில் எங்களை காத்தருளுமாறு உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்களை ஆசிர்வதிக்கிற அன்பு தேவனே, ஆமேன்.